இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரா அவர்கள் பதவியேற்ற பின் அவருடைய செயல்பாடுகள் தமிழர் விடயத்தில் எப்படி இருக்கிறது என்கின்ற கேள்வியை நாம் எடுத்து வைக்கின்ற பொழுது இருவேறுபட்ட கருத்துகள் முன்னிலையில் வந்து நிற்கின்றன. ஒருபுறம் தமிழர்களை பொறுத்தமட்டில் இதுவரை ஆட்சியாளர்கள் செய்யாத பல மாற்றங்களை அனுராவுடைய ஆட்சி முறைமையை செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இன்னொரு புறம் அனுராவுடைய ஆட்சி முறைமைகள் கடந்த காலங்களில் எப்படி செயல்பட்டதோ ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதைத்தான் அவர் கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுத்துகிறார். மற்றபடி அனுரா அவர்களிடம் எந்தவிதமான மாற்றமும் ஏற்படவில்லை அல்லது தமிழர்களுக்கான தீர்வை குறித்த ஒரு செயல்பாடுகளோடு அனுரா பயணிக்கிறாரா என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் இருக்கிறது. எனவே தமிழர்கள் ஒருங்கிணைந்து தங்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெறுவதற்கு போராட வேண்டும் என்கின்ற கருத்து ஒருபுறம் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு வேறுபட்ட கருத்துகள் ஒரு கோணத்தில் நிற்கக்கூடிய சூழலில் உண்மையிலே அனுரா அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, இலங்கை மக்கள் எதிர்பார்த்த விடயத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைவனாக அவர் இருக்கிறாரா அல்லது தமிழர்களுடைய விடயத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு எழுதுவதற்கான ஒரு களத்தை எட்டுவதற்கு அனுரா முயற்சி செய்கிறாரா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உங்கள் அனைவரையுமே எங்களுடைய PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியின் சார்பாக வரவேற்பதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அனுரா அவர்களுடைய ஆட்சி முறைமைகள் அல்லது அனுரா அவர்கள் ஆட்சியிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம், அதாவது அவர் பதவியை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தமிழர் தாயகத்தில் தேர்தலுக்கு முன்பாக பரவலாக இருந்தது என்பது நாம் அறியக்கூடிய ஒரு செய்தி. அதனால்தான் அனுராவுக்கு எந்த தேசிய கட்சிக்கும் கிடைக்காத அங்கீகாரம் தமிழர் தாயகத்தில் கிடைத்தது என்பது தேர்தல் களம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அனுராவை பொறுத்த மட்டில் அவர் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பும் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பும் அவர் ஒரு விடயத்தில் மிக தெளிவாக இருந்தார். ஒற்றை குடியாட்சிக்குள் அனைவரும் சமமாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தத்துவ நெறி என்கின்ற கருத்தை பதிவிட்டார். தமிழர் தாயகத்தை பொறுத்தமட்டில் அனுராவிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கு காரணம் தமிழர்கள் இதுவரை பட்டு கொண்டிருந்த சொல்லண்ணா துயர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்குமா என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயணத்திற்கு அனுரா கதவை திறப்பார் என்கின்ற எண்ணம் தமிழர்கள் மத்தியிலே இருந்தது.
அது ஒரு சில விடயங்களில் அது நிறைவேறக்கூடிய களங்களையும் கொண்டதாக அமைந்திருந்தது என்பது நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாளில் தமிழர்களுக்கு தடையில்லை என்கின்ற விடயத்தை அனுரா அரசாங்கம் எடுத்து வைத்த பொழுது தமிழர்கள் மத்தியிலே ஒரு புலகாங்கிதம் ஏற்பட்டது என்பது நிஜம். அனுராவுடைய ஆட்சி முறைமையில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வாக அமையும் என்கின்ற கருத்துக்களை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு இருந்தார்கள் என்பது அது தெளிவாக தெரிந்தது. தற்பொழுது கடற்தொழிலாளர்களை மையப்படுத்திய பிரச்சனைக்கு அனுரா அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயம், மழை பாதிப்பு ஏற்பட்ட பொழுது கடற்தொழில் அமைச்சர் உடனடியாக அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து தமிழர் தாயகத்தில் ஏற்பட்ட இன்னல்களை தீர்ப்பதற்கு விளைந்த விடயம் போன்ற பல விடயங்கள் அனுராவுடைய ஆட்சி முறைமைக்கு ஒரு பாராட்டு கொடுக்கக்கூடிய களமாக அமைந்தது. தமிழர்கள் அதை விரும்பினார்கள் என்கின்ற விடயத்தை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது தமிழர் சார்ந்த பல விடயங்களுக்கு அனுரா அரசாங்கம் முனைப்பு கொடுக்கும் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் அனுரா அவர்களுக்கு எதிரான விமர்சனம் எடுத்து வைக்கப்படுகின்றன. இந்த விமர்சனத்திற்கு முதல் புள்ளியை வைத்திருக்கிறார் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள். ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர் உடல்நலம் தேறி இப்பொழுது அவர் களத்திற்கு வந்திருக்கின்றார். வந்திருக்கக்கூடிய அவர் இப்பொழுது பல விடயங்களை குறித்து பேச ஆரம்பித்திருக்கின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் ஒரு தெளிவான ஒரு கருத்தை எடுத்து வைக்கின்றார். அனுரா அவர்களுடைய ஆட்சி முறைமையில் தமிழர்களுக்கு உகந்ததா என்கின்ற விடயத்திற்குள் நாம் செல்கின்ற பொழுது அது இல்லை என்பதைத்தான் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. நெடுங்காலமாக 13வது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தி தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்படும் என்று INDIA சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விடயத்தை நிறைவேற்றுவதற்கான களங்களை ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் எடுப்பார்கள் என்று நம்பிக்கொண்டு நாம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். அதே கணக்கீடுதான் இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அனுரா அவர்களுடைய ஆட்சியிலும் அது நிறைவேறுமா என்கின்ற விடயம் கேள்விக்கணைகளாக இருக்கின்றது. எனவே தமிழர்கள் நாம் ஒருங்கிணைந்து சுயநிர்ணய உரிமையை பெறுவதற்கான களத்தை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறோம். எனவே நாம் அனைவரும் இணைந்து அதற்கான களத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் நாம் தீவிரம் காட்ட வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள். அதற்கு அவர் சில உதாரணங்களை கொடுத்திருக்கின்றார். டெல்லியில் இந்தியாவின் உயர் அதிகாரிகளை சந்தித்தும் இந்தியாவின் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய உயர் தலைவர்களை சந்தித்தும் பேசி இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் எந்த இடத்திலும் தவறியும் தமிழர்களுக்கான தீர்வு கட்டும் என்கின்ற விடயத்தையோ அல்லது 13வது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வை எழுதுவதற்கு எங்கள் ஆட்சி முறைமை களமமைக்கும் என்கின்ற விடயத்தையோ அவர் எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை.
ஒட்டுமொத்தமாக எல்லா ஆட்சியாளர்களும் எதை செய்தார்களோ அதைத்தான் அனுரா அவர்களும் செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இதை நம்பிக்கொண்டு ஏமாந்து கொண்டு இருக்கின்றார்கள். நாம் இப்பொழுது உள்ள சூழலில் நமக்கான சுயநிர்ணய உரிமையை பெறுவதற்கான களத்தை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறோம். இந்த முறைமையும் நாம் தவறவிட்டால் நமக்கான காட்சி அமைப்புகள் அல்லது நமக்கான அந்த அடுத்த நகர்வுகள் இல்லாமல் போய்விடும் என்கின்ற ஒரு கருத்தை ஐயா சிவாஜிலிங்கம் பதிவிட்டு, அதன் அடிப்படையில் பிரிந்திருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள், தமிழ் தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஒரே அணியில் நின்று இதற்கான களத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர் வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் தமிழர்களுக்கு எதிரான ஒரு செயல்பாட்டில் தான் அனுரா பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை ஐயா சிவாஜிலிங்கம் எடுத்து வைக்கிறார் என்றுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இதை குறித்து சில தகவல்களை நாம் பெற வேண்டும் என்கின்ற நோக்கோடு தமிழர் தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில நண்பர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் இதை குறித்த கேள்விகளை நாம் கேட்டபொழுது அவர்கள் பெரும்பாலானவர்கள் அனுராவின் செயல்பாட்டிற்கு ஒரு ஆதரவு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை தான் நம்மால் பார்க்க முடிந்தது. அவர்கள் குறிப்பிடுகின்ற பல விடயங்கள் இப்பொழுது நமக்கே ஒரு வியப்பாக இருக்கிறது என்றுதான் நாம் எடுத்து வைக்க முடியும். அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இதுவரை நாங்கள் செல்ல முடியாத வீதி, இராணுவ தடைகளை வைத்துக்கொண்டு இராணுவத்தினர் ஆக்கிரமித்திருந்த வீதிகள் திறந்துவிடப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய இராணுவம் அப்புறப்படுத்தப்படும் என்கின்ற விடயத்தில் உறுதி தரப்படுகின்றது. தமிழர் பகுதியில் இருக்கக்கூடிய மிகச் சிக்கலான விடயங்கள் தீர்ப்பதற்கான களங்கள் எடுக்கப்படும் என்கின்ற உறுதி கொடுக்கப்படுகின்றது. எங்களுடைய தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த விடயத்தில் கூட இந்த ஆட்சியாளர்கள் தெளிவான ஒரு முடிவைத்தான் எடுத்திருந்தார்கள். இங்கு சிலர் கைது செய்யப்பட்ட பொழுது அதே அந்த தியாகத்தின் நினைவுகளுக்கு எதிராக கருத்துகள் பதிவு செய்தவர்கள் கூட கைது செய்யப்பட்ட விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு நேர்மையான களத்தில் தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அழுத்தமாக பதிவிடுகின்றார்கள். ஆனால் ஐயா சிவாஜிலிங்கம் இன்னும் மற்றவர்கள் குறிப்பிடுகின்றது, ஒட்டுமொத்தமாக ரணில் விக்ரமசிங்கே எந்த ஆட்சி முறைமைகளை எடுத்துக்கொண்டு பயணித்தாரோ அதைத்தான் அனுரா அவர்களும் எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நேற்று டக்ளஸ் தேவானந்தம் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது இதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். இன்று ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் அது சார்ந்த ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அனுராவின் ஆட்சி முறைமை தமிழர்களுக்கான தீர்வை கொண்டதாக அமையுமா, அல்லது எல்லா ஆட்சியாளர்களும் எதை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தார்களோ அதைத்தான் கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறாரா, இதற்கான தீர்வு என்ன போன்ற பல விடயங்களுக்கான முடிவுகள் நாட்கள் செல்ல செல்லத்தான் புரிவதற்கான ஒரு களமாக அமையும் என்பதுதான் தற்பொழுதுள்ள ஒரு சூழலாக இருக்கின்றது. நன்றியுடன் காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இன்பா.